குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இது நம்ம குழுவில் உள்ள வித்யாமா சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய பதிவில். மனம் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்த சமயத்தில் அவங்க நினச்சாங்களாம், குரு கிட்ட கொஞ்சம் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சாங்களாம். அவங்க நினச்சிட்டு இருக்கப்பயே குரு கிட்டேருந்து கால் வந்துச்சாமாம். ஸோ எனக்கு வந்து லைஃப்பில் எந்த பிரச்சனையுமே இல்லையா, எல்லாத்தையுமே புருவ மத்தியில் சரண்டர் பண்ணுறப்ப எனக்கு எல்லா பிரச்சனையுமே என்னை விட்டு போகிறதும் அல்லாமல் அததுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து எனக்கு தானாக தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம வித்யாம்மா வந்து அவங்க பதிவில் போட்டிருப்பாங்க. அப்போ think of Guruji, Guruji will appear அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய குழுவில் எல்லாருமே இதை தான் நம்ம வந்து அனுபவிச்சிட்ருக்குறோம். ஸோ குருவின் சிந்தனையோடு, குரு பக்தியோடு அனைத்தையும் புருவ மத்தியில் விட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்கிறப்ப நமக்கு ஒரு குறையும் இல்லை. நன்றி. ஆத்மா வணக்கம்.